ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் பால் சாதத்தை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு புதினாவோட வாசனை எல்லாம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான நம்ம தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு ரெண்டு தேங்காவை உடச்சி நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம துருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வடிகட்டுறதுக்கு இது மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கோம்ல தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தேங்காவை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் சாதம் செய்யும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் தேங்காய் பாலை நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இந்த பிழிஞ்சு எடுத்த தேங்காய் சக்கையை திரும்பவும் மிக்சி ஜாருக்கே மாற்றிக்குவோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி கொடுத்துட்டு திரும்பவும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி திரும்பவும் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்து வந்திருக்கேன். அரிசியை சுடு தண்ணியில் நல்லா பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல தேங்காய் பால் இந்த அரிசியோட சேர்த்துக்கோங்க. பாலை சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் பால் அரிசியோட சேர்த்து ஊறி வரும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும் சாதத்தோடு சாப்பிடும்போது. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் பிரியாணி கொண்டு வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சாதம் தேங்காய் எண்ணெய் செய்யும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு பிரியாணி எல்லாம் ஒரு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பட்டை கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே பத்து பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு வெங்காயம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நான் பழுத்த பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியை ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ரெண்டு செகண்ட்லேயே லைட்டாக வதங்கி வரும். தக்காளி நம்ம வதங்கணும்னு அவசியம் கிடையாது, கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு எனவே அரிசியை தேங்காய் பாலோட நல்லா ஊற வச்சிருக்கோம்ல, நான் ரெண்டு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தேங்காய் பாலோட ஊற வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. புதினா இலை சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் வாசனையோட. இப்போ மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக விடுங்க. பாருங்க, நம்ம சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா வெந்து வந்திருக்கு பாருங்க. அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா வந்து வந்திருக்கு பாருங்களா. இப்போ லாஸ்டா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம புதினாலாம் சேர்த்து பண்ணதுனால பிரியாணி வாசனைலாம் அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். தேங்காய் பால் சாதத்து கூட C chicken stew, chicken gravy இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி குடமிளகா கிரேவியோட சாப்பிட போகிறேன். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.